Welcome to our S M Craft and Gardening. இன்றைக்கி S M கிராஃப்டில் boat shape rose petal ஓரம் ஓரம் பாருங்கள், ரோஸ் பெட்டல் மாதிரியே இருக்கும். அண்டு ஸ்டார் ஷேப் மாதிரியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு மாதிரியுமே இருக்கும், ஸ்டார் மாதிரி இருக்கும் பாருங்க. இன்னொன்று இந்த ரோஸ் ரோஜா இதழ் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரியும் ரெண்டு சைஸுமே கொண்ட ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான புது மாதிரியான ஒரு ட்ரே தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதனுடைய அடி வந்து நம்ம ஸ்டார் கூட இருக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரியான சேம் அடி தான். இந்த சைடு கொஞ்சம் அகலமாக இருக்கும், இந்த ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலி இது இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு போட் ஷேப்பில் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து போட் ஷேப் ட்ரேன்னு சொல்லலாம். இல்லை கூடையை இதுக்கு வந்து கைப்பிடி போட்டோம்னா இது கூடையாகவும் வச்சுக்கலாம், இல்லை இது இப்படியே வச்சுக்கணும் நம்ம வந்து ட்ரேவாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு மல்டி பர்பஸான ஒரு ட்ரே அல்லது ஒரு கூடை எப்படி வேணாலும் சொல்லலாம். இதில் நான் வந்து கைப்பிடி போட்டு காமிக்கிறேன். அது வந்து கூடையாகவும் நம்ம கடைக்கு போகிறதுக்கோ இல்லை கோயிலுக்கு போகிறதுக்கோ கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ரோஜா இதழ் மா மாடல் இல்லை ஸ்டார் ஷேப் மாடல் கொண்ட ஒரு படகு வடிவ ட்ரே தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மேலே மொட்டை மொட்டை அழகாக இருக்கும், ஒரே ஈவனாக. இந்த சைட் பாருங்கள், இந்த சைடும் அதே மாதிரி இருக்கும். இந்த இந்த ஜாயின் மட்டும் ஒரு அஞ்சு அஞ்சு இருக்கும், மற்ற இடம்லாம் நாலு தான் இருக்கும். இந்த ரெண்டு ஓரத்தில் மட்டும் அஞ்சு அஞ்சு இருக்கும் பாருங்கள் பின்னலில். ஸோ இது எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். இந்த கூடைக்கு நான் டார்க் ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் எடுத்திருக்கேன். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது ரெண்டும் கூட போட்டு முடித்தோன்னு பாருங்கள், செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து அடி போடுறதுக்கு மட்டும்தான் இதுக்கு ரோல் ஒயர் தேவைப்படும். வந்து ரெண்டு சைஸ் ரெண்டு சைஸில் நம்ம ஒயர் வெட்டிக்கணும். ஒன்று அஞ்சரை அடி, இன்னொன்று ஆறரை அடி. அஞ்சரை அடியில் பதினெட்டு ஒயரும் ஆறரை அடியில் பதினெட்டு ஒயரும் நம்ம வெட்டிக்க போகிறோம். இதில் வந்து இதில் வந்து அஞ்சரை அடி வெட்டிக்குவோம், ஒயிட்டில் வந்து ஆறரை அடி வெட்டிக்கலாம். இப்படி உள்ளேருந்து ஒயர் எடுத்திங்கன்னா அழகாக வரும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சரை. இதில் பதினெட்டு ஒயர். இதில் ஆறு அடியில் பதினெட்டு ஒயர். இதில் வந்து ஆறு அடி வெட்டிக்க போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு. இதில் இதில் பதினெட்டு இதில் பதினெட்டு வெட்டிட்டு பார்க்கலாம். இதில் பதினெட்டு இதில் பதினெட்டு வெட்டியாச்சு. இது அஞ்சரை அடி, லெஃப்ட் சைடில் உள்ளது ப்ளூ கலர் அஞ்சரை அடியும், இது ஆறு அடி வெட்டியாச்சு. இப்போ இது இந்த எது கம்மியாக வெட்டியிருக்கோமோ, எந்த இது எந்த ஒயராக இருந்தாலும் சரி, அதில் தான் நம்ம ரோல் ஒயர் பின்னணும். இப்போ நம்ம இது கம்மியாக அஞ்சரை அடி வெட்டினதுனால இதில் ஒயர் மீதி இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம ரோல் ஒயராக வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சௌகரியம் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒம்பது ஒயர் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்க போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒயர் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் போட போகிறோம். அதுக்கு ஒம்பது ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ரெண்டாலாம் மடிக்க தேவை, இது இது ரெண்டாக மடிக்கணுங்க. ஆனால் வந்து நம்ம இந்த சைடு ஒயருக்கு வந்து நம்ம தேவையில்லை, கொஞ்சமாக விட்டுக்கிட்டால் போதும். இவ்வளோ அளவுக்கு விட்டுக்கிட்டால் போதும். நான் ஏன்னு பின்னாடி சொல்கிறேன். இதை வந்து நம்ம சரிசமமாக மடிச்சுக்கிட்டு இதை வந்து லெஃப்ட் சைடில் வச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்ததை இந்த ஒயர் பார்த்திங்களா, நம்ம வந்து சும்மா கொஞ்சமாக விட்டுருக்கிறத வந்து ரைட் சைடில் வச்சுக்கோங்க. இதை வந்து இது மேலே போட்டுக்கோங்க. இப்போ இந்த உள்பக்கமாக பார்த்த ஒயரை தூக்கி இதில் போட்டுக்கோங்க. இந்த கம்மியாக வச்சுருக்கிற ஒயரை இந்த சைடு ஒயருக்கு எப்போதும் விடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதில் வச்சுக்கோங்க. இப்போ நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. சாதாரண நாட்டு தான் நம்ம போட்டு போட போகிறது. இப்போ ரெண்டு பக்கமும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கொஞ்சம் நீளமும் கம்மியுமாக இருக்குது, அது எந்த பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு சைஸ் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்துலேயே அடி போடும்போதே ரெண்டு சைடுமே கரெக்டாக நம்ம சேர்த்துருக்கோமா, ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கோமான்னு பார்த்துட்டு வச்சிட்டிங்கன்னா பின்னாடி ஷார்ட்டேஜ் ஆகாது. ஒயரு கொஞ்சம் கூட வரும், ஒன்றில் கம்மியாக வரும், அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது மாதிரி இந்த ஒன்பது ஒயரையும் நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ ஒன்பது ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது. இப்போ அடுத்தது பதினெட்டு ஒயரை ஆறு அடியில் ஒயிட் கலரில் வெட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஃபுல்லாகவே இதில் ஜாயின் பண்ணிக்க போகிறோம். வரிசையாக பதினெட்டு ஒயரையுமே நம்ம இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஆறு அடி, இது இதை விட கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்கும், அதிகமாக இருக்கும். இது இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்காங்க. அந்த ஒயிட்டும் இதுவும் கூட இன்னும் ஃபினிஷிங் ஸ்டேஜில் சூப்பராக இருக்கும், இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது போல் மீதி உள்ள பதினாறு ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், இதில் வெட்டி வச்ச பதினெட்டு ஒயர், ஆறு அடியில் வெட்டி வச்ச பதினெட்டு ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணியாச்சு. இங்கே ஒம்பது ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிட்டோம். இது வந்து அஞ்சரை அடி, இது ஆறு அடி ஒயரு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு ஒயரை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது இதே மாதிரி மீதமுள்ள ஒம்பது ஒயரையும் லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது போல் மீதமுள்ள எட்டு ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க.
இப்போ எல்லா ஒயரும் வெட்டி வச்சு அத்தனை ஒயரையுமே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் பாருங்கள். இது இங்கே இந்த சைடு ஒம்பது, இந்த சைடில் பதினெட்டு, இது வந்து ஆறரை அடி, இது அஞ்சரை அடியில் மீதமுள்ள ஒம்பது ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணியாச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது. இப்போது அடுத்த பக்கம் நம்ம போடணும். நம்ம நார்மல் அடி போடுற மாதிரி லெங்க்த்து வச்சு வெட்டணும் வேண்டிய அவசியம் இல்லை. இதை அப்படியே திருப்பி வச்சு இந்த பக்கத்துக்கு இந்த ஒயர் இருக்கு பார்த்தீங்களா, இதையே அப்படியே வச்சு இந்த இந்த ஒயர் பக்கத்தில் இருக்கு பாருங்கள், நம்ம மூளை திருப்போம்ல அதே போலவோ இதை வந்து இதில் போட்டுடணும். எப்படி போட்டோம்னா இந்த ஒயரை அப்படியே மடக்கி வச்சு இந்த ஒயர் பார்த்திங்களா, இது இந்த லாஸ்ட் ஒயர் இருக்குல்ல, அதில் பூ போட போகிறோம். இது கொஞ்சம் இந்த இடம் வந்து கொஞ்சம் மடங்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி போட்டுக்கோங்க. அடுத்தடுத்த வரி வரும்போது ஈஸியாக வந்துடும் நமக்கு. இப்போது அடுத்த பூவை வரிசையாக போட்டுக்கிட்டே வர வேண்டியதாங்க. இப்போ இந்த கடைசி வரைக்கும் இது வரைக்கும் பின்னிட்டு பார்க்கலாம். இப்படியே வரிசையாக போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். இப்போது இந்த ஃபஸ்ட் லைனில் ஆரம்பித்து இதில் அப்படியே அதே இதிலே திருப்பிட்டோம் அடுத்த ஒயருக்கு. இது இப்போ செகண்ட் லைன் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இது வரைக்கும் போட்டாச்சுங்க. இப்போ இந்த கொஞ்சமாக ஒயர் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதிலே சொருகி விட்டுடலாம். இப்போது அப்படியே திருப்பிக்கிங்க. திருப்பி நம்ம ஃபஸ்ட் லைன் இதில் எப்படி போட்டோமோ அதே மாதிரி இந்த ஒயரில் இதை போட போகிறோம். கொஞ்சம் இந்த ரெண்டு லைன் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அடுத்தடுத்து போக போக ஈஸியாக வந்துடும்.
கொஞ்சம் நல்லா நெருக்கி விட்டு போட்டுக்கோங்க. வந்துருச்சு பாருங்கள். இந்த இடம் போடும்போது மட்டும் கொஞ்சம் ஒயரை நெருக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இனிமேல் ஃபுல்லாக இது இது வரைக்கும் போட்டுட்டு அப்படியே திருப்பி திருப்பி போட்டுகிட்டே வர வேண்டியதான். ஃபுல்லாக போட்டு ஒரு ஒன்பது லைன் வரைக்கும், ஏன்னா நம்ம இங்கே ஒன்பது ஒயர் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு ஒன்பது லைன் வரைக்கும் நம்ம அடி அப்படியே வரிசையாக வெட்டவே வேணாம். இடையில ஒன்பது லைன் முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வெட்டிக்கலாம். இப்போது அடி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இந்த இந்த ஒம்பது பூ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒம்பது ஹைட்டு ஒம்பது வருஷம் வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த இடம் தான் நம்ம ஆரம்பித்தது. அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்தது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இது வந்து அடுத்த வரிசை, இது இதுலேருந்து இப்படி சுற்றி வந்து இது அடுத்த வரிசையில் ஒம்பது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்போதில் கொண்டு வந்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே ஒம்பது ஒம்பது இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஏன்னா இதில் தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்து அப்படியே சுற்றி இதில் போட்டு வந்தோம். அப்படியே சுற்றி ஒரு ரோலாக வரும்போது இந்த ஃபஸ்ட் லைனே வந்து மேலே ஏறிடும். ரெண் இந்த இது ரெண்டாவது லைனில் இது ஏறிடும். அதனால் இதில் மட்டும் நம்ம செக் பண்ணிக்கணும், கரெக்டாக ஒம்பது இருக்கான்னு பார்த்துக்கணும். ரெண்டு நாலு ஆறு ஒம்பது கரெக்டாக இருக்கு பாருங்கள். இப்போ இந்த கட் பண்ண ஒயரை உள்ளே சொருகிக்கலாம். அந்த மேல் வரியிலேயே நல்லா இழுத்து விட்டுக்குங்க. இப்போ வந்து இது இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு இடம் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். இப்போது நம்ம ஸ்டார் குடைக்கு அடி போட்டு முடிச்சிட்டோம் பாருங்கள். நம்ம இங்கே அஞ்சரை அடி வெட்டினோமா, இது வந்து கட்டையாக இருக்கும், கட்டையாக இருக்கும். அது மாதிரி இந்த சைடும் அஞ்சரை அடி வெட்டினது வந்து கட்டையாக தெரியும். இந்த ஆறு அடி வெட்டினோம் பார்த்தீங்களா, அது வந்து நீட்டாக இருக்கு பாருங்கள். இந்த இந்த ஹைட்டுக்கும் இந்த ஹைட்டுக்கும் டிஃபர் ஆகுது பாருங்கள். ஓ, இதுதான் ஸ்டார் குடைக்கான அடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் S M craft and gardening subscribe பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் இதோடைய நெக்ஸ்ட்டு பார்ட்டு நம்ம இதை எப்படி போடுறதுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா இது பெரிய வீடியோன்றதுனால அதை ரெண்டாக பிரித்து போட்டிருக்கேன். அதனால் ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. அதில் ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வீடியோ, இதனுடைய தொடர்ச்சி வீடியோ உங்களுக்கு வந்து அந்த வீடியோவில் வந்துடும். நீங்கள் S M craft and gardening open பண்ணிவிட்டு வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா அடுத்ததோட தொடர்ச்சியும் இதிலே வரும்போது நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் பார்த்துக்கலாங்க. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய அடுத்த பகுதியில் சந்திப்போம். Until then, see you. Tata, bye.